Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமின்றதுனால எங்கள் ஊரில் இருக்கிற வராகி அம்மனுக்கு யாகம் நடத்தி பூஜையும் செஞ்சாங்க. அதை வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம் வாங்க. பஞ்ச எனும் வடமொழி சொல் ஐந்து என பொருள்படும். பஞ்சமி என்பது சந்திரனின் இயக்கத்தை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் வரும் ஒரு நாளை குறிக்கும். இந்த நாளை திதின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சப்த மாதர்களில் வராகியும் ஒருவர். நாம் செய்கின்ற காரியத்தில் ஜெயமும் காரிய சித்தியும் தருபவள். இந்த நாளில் சக்தி தேவியை நாம் விரதமிருந்து வழிபாடு செய்தால் அனைத்து நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியே நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபட எல்லாவித நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். இந்த பஞ்சமி திதியில் நாம் வராகி அம்மனை வழிபடுவதன் மூலம் ஏவல், பில்லி, சூனியம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாது. கடன் தொல்லை தீரும், வறுமை ஒழியும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி என இரண்டு முறை வரும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியை அடுத்து ஐந்தாவது திதி தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி வராகி அம்மனை வழிபட உகந்த நாளாகும். வராகி எதிரிகளிடமிருந்து நம்மை காத்து அருள் புரியக்கூடியவள். வராகி அம்மனுக்கு பூஜை கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நடந்தது. ஒரு இடத்துல அம்மனுக்கு அபிஷேகம் நடந்தது. அதே சமயம் இன்னொரு இடத்துல யாகமும் நடத்துனாங்க. இதில் பல வகையான மூலிகைங்க அம்மனுக்கு புடவையெல்லாம் இந்த யாகத்தில் போட்டாங்க. நம்ம இந்த யாகத்தில் கலந்துன்னு இந்த புகையெல்லாம் சுவாசிக்கும் போது எப்பேற்பட்ட நோயும் நம்மை நெருங்காது. வராகி அம்மனுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இந்த யாகசாலையில் மூணு கலசங்கள் வச்சுருந்தாங்க. இந்த யாகம் நடந்து முடிஞ்ச பிறகு மூணு கலசத்தில் இருக்கிற நீரையும் அம்மனுக்கு எடுத்துன்னு போயிட்டு அபிஷேகமும் நடந்தது. இந்த கலச நீரை அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடியே பால் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், தேன் அபிஷேகம்னு எல்லா விதமான அபிஷேகங்களும் நடந்தது. திருப்பத்தூரில் மூணு நாலு இடங்கள்ல வராகி அம்மன் கோயில் இருக்குது. எல்லா இடங்கள்லுமே இன்றைக்கி பூஜை நடந்தது. பக்கத்தில் இருக்கிற ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோயில்லையும் வராகி அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடந்தது. நாங்கள் அங்கேயும் போயிட்டு வராகி அம்மனை தரிசனம் செஞ்சோம். வராகி அம்மனுக்கு கலசத்தில் இருக்கிற நீரை அபிஷேகம் பண்ணுறதுக்கு எடுத்துன்னு போகும்போது நிறைய பேருக்கு சாமியும் வந்துச்சு. வராகி அம்மன் அன்னை துர்கா தேவியின் ஓர் அம்சமாவார். வராகி அம்மன் காட்டுப்பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். வராகி அம்மன் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இந்த வராகி அம்மனுக்கு எட்டு திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீசக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரு கரங்களிலும் அபய மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்வார்.
சப்த கன்னியர்களில் ஐந்தாவது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வராகி அம்மன். வராகி அம்மனை அலங்காரம் செஞ்சு பல்லக்கில் தெப்ப குளத்தை சுற்றி ஊர்வலமும் வந்தாங்க. ஸ்ரீ வராகி அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வார். அப்படிப்பட்ட அம்மனின் அருளை பெற்றுத்தரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் இங்கு தெரிந்து கொள்ளலாம். ஓம் வாம் வாராகி நம. ஓம் ரூம் ஷாம் வாராகி கன்யகாயை நம. வராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபம் ஏற்றி நூற்றி எட்டு முறை துதித்து வருபவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும், வறுமை ஒழியும், காரிய தடைகள் விலகும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற வாராகி அம்மன் ரேணுகா பரமேஸ்வரி கோயிலில் இருக்கிற வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனையும் நாங்கள் தரிசனம் செஞ்சோம். திருப்பத்தூரில் இருக்கிற பச்சையம்மன் கோயிலில் இந்த வாராகி அம்மன் பூஜை நடந்தது. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.